அன்புள்ளம் கொண்ட உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். தஞ்சாவூரிலிருந்து புஷ்பநாதன். இப்போ அக்னீஸ்வரர் தலம் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் பகவான் அமர்ந்த அருள்பாலிக்கும் திருக்கொள்ளிக்காட்டிலிருந்து இந்த பதிவிடுகிறேன். ரொம்ப சிறப்பான கோயில், பிரமாதமான கோயில். சனீஸ்வர பகவான் ஒரு வார்த்தை இருக்குது, சனி போல் கொடுப்பவரும் இல்லை, சனி போல் கெடுப்பவரும் இல்லைன்னு. ஆனால் இந்த சனி பகவான் யாரையும் கெடுக்க மாட்டார். எந்த ஒரு சூழல் இருந்தாலும் அவங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர் அக்னீஸ்வரர். தாயார் தாயார் வந்து பஞ்சினும் மெல்லடியாள் உடனுறை, பஞ்சினும் மெல்லடியார்னு தாயாரோட பேர். ஐயா பேர் அக்னீஸ்வரர். பொங்கு சனீஸ்வரர் திருத்தலம். நல்லபடியாக வந்து விளக்கு போட்டு வணங்கி சென்றோமானால் சகலம் சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நீண்ட ஆயுளுடையும் நிறைவான செல்வத்துடையும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அனைவரும் வாழ்வதற்கு அக்னீஸ்வரின் அக்னீஸ்வரரின் அருளும் அம்பாளின் அருளும் பொங்கு சனீஸ்வர பகவானின் அருளும் பெற்று அனைவரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.